சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, இந்த பதிவு முழுக்க முழுக்க பெண் பிள்ளைகளுக்கான ஒரு பதிவு. எவ்வளவோ சாயின் பிள்ளைகள் மன அமைதிக்காகவும் நிம்மதிக்காகவும் போராடி கொண்டிருக்கும் நிலையில் மனித மிருகங்களிடமிருந்து தன்னை எப்படி பாதுகாத்து கொள்ள முடியும் என்பதை பற்றியும் ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக சாயினுடைய பெண் பிள்ளைகள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் வாழக்கூடிய வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா? இந்த வாழ்க்கைக்கு மறுபுறம் ஒரு இருண்ட காடு ஒன்று இருக்கிறது. அந்த காட்டில் மனிதர்களே கிடையாது, நரிகளும் ஓநாய்களும் மிருகங்கள் மட்டுமே பயணிக்கிறது என்பது உண்மை. நாம் பழகக்கூடிய ஆட்கள், நாம் பேசக்கூடிய ஆட்கள், நாம் விளையாடக்கூடிய ஆட்கள், நாம் நம்பக்கூடிய ஆட்கள் முதல் கொண்டு அத்தனை பேருமே ஒரு வெளிச்சத்திற்குள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள். ஆனால் நாம் எப்படி நம் குடும்பத்தோடு, நண்பர்களோடு, உறவினர்களோடு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அந்த வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா? இந்த வாழ்க்கைக்கு அப்படியே மறுபுறம் ஒரு மிகப்பெரிய காடு, இருண்ட காடு. அதில் நம்மால் பயணிக்க முடியுமா முடியாதா என்ற பல கோணங்கள் இருக்கிறது. சரி, இங்கு ஒரு உதாரணத்தை சொல்லிவிட்டு நான் சாய்பாபாவின் வார்த்தைகளை பார்ப்போம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நார்த் சைடு ஒரு டாக்டரை ஒரு வன்புணர்வு செஞ்சாங்க அப்படின்றது. அந்த கேஸ் போயிட்டுருக்கும்போதே இங்கே கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு தனியார் பள்ளியில் 17 மாணவர்கள் NCC camp அப்படின்ற ஒரு பேரில் பிரச்சனை பண்ணார்கள். நான் ஒரு வழக்கறிஞராக அது அந்த கிருஷ்ணகிரிக்கு பக்கத்து ஊரை சேர்ந்தவன் என்பதனால், அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் எனக்கு பழக்கம் என்பதனால் எனக்கு தெரியும். 16 17 பெண்களில், 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண்களில் ஒரு பெண் அதில் கர்ப்பமாகுது. அந்த பெண் கர்ப்பமானதால் தான் இந்த பிரச்சனை இவ்வளவு பெரிதாக வெடிக்குது.
அதில் முக்கிய குற்றவாளி எலி மருந்து சாப்பிட்டு இறக்கப்படுகிறார். முக்கிய குற்றவாளியின் தந்தை விபத்தில் இறக்கப்படுகிறார். இது இன்வெஸ்டிகேஷன் நடந்து சில நாட்கள் பிறகு. காரணம், இரண்டாம் கட்ட விசாரணையில் அவங்க சொல்லக்கூடிய விஷயம், இவன் மேலும் எங்கெல்லாம் என்சிசி போலி முகாம் நடத்தினாரோ அந்த பள்ளிகளை எல்லாம் நம்ம ஆராய வேண்டும், அங்கே இருக்கக்கூடிய பெண்கள், அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை நாம் விசாரிக்க வேண்டும் என்று சொன்ன பிறகு அவர் எலி பேஸ்ட்டு சாப்பிட்டார் என்ற விவரங்களையும் அவருங்க கொடுக்குறாங்க. ஆக ஒரு தவறை மறைப்பதற்கு இன்னொரு தவறு. நம்ம அதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். ஒரு வழக்கறிஞராக நம்ம அதை இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பித்தா அது பல கோணங்களை கொண்டு போய்விடும், அது நன்றாகவும் இருக்காது. இப்போ நான் ஏன் இதை ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, பெண் பிள்ளைகளை நாம் வளர்க்கும்போது நிச்சயமாக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு மனிதன் நம்மிடம் பேசும்போது எப்படி பேசுவார்கள், எப்படி வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள் என்பதை நாம் சொல்ல வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் மிக முக்கிய கிரக நிலைகள். சில கிரகங்கள் சில வேலைகளை காட்டும். சுக்கிரன் ராகு சேர்க்கை நம்முடைய கட்டங்களில் ஒன்றாக இருக்கும்போது இந்த மாதிரியான வன்புணர்வுகளில் ஈடுபடுத்தச் செய்யும், காமத்தில் நம்மை கொண்டு போய் மாட்டிவிடும். இவ்வகையான பிரச்சனைகளை அது உண்டு பண்ணும். ஆக நம்முடைய ஜாதகத்தையும் நாம் பார்க்க வேண்டும், பிள்ளைகளுடைய ஜாதகத்தையும் பார்க்க வேண்டும். இவ்வாறான சேர்க்கைகள் செவ்வாய் சுக்கிரன் அல்லது செவ்வாய் சுக்கிரன் அல்லது சுக்கிரன் கேது, சுக்கிரன் ராகு இவர்களுடைய சேர்க்கையெல்லாம் ஒரு தகாத செயல்களை செய்ய வைக்கும். அது பள்ளி பருவத்திலோ சரி, அல்லது கல்லூரி பருவத்திலோ சரி, அல்லது வேறு விதத்திலும் சரி. ஆக சாயின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளை ஏமாற்றுகிறான் என்பது ஏமாற்றி முடிக்கும் வரை ஒருவராலும் கண்டுபிடிக்க முடியாது. சூறையாடிய பிறகு தெரிய வரக்கூடிய விஷயங்கள். அதே போல் இங்கே பல சாயின் பெண் பிள்ளைகளை நான் பார்த்துருக்கேன். நாங்கள் ஓப்பனாக பேசுவேன், மனதில் பட்டதை பேசுவேன் அப்படின்னு சொல்லி பேசி வம்பு பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடியவர்களையும் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடியவர்களும் பார்த்துருக்கேன். ஸோ தன்னுடைய கணவன் டிவோர்ஸுக்கு வரும்போது சொல்லுவான், என்ன பிரச்சனை, என் மனைவி எல்லாருக்கிட்டையும் ஓப்பனாக பேசுது, சிரித்து பேசுது, எனக்கு அது பிடிக்கல, சொன்னால் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பெண்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் தன்னுடைய கணவன் என் மீது அன்பாக இல்லைன்னு சொல்லி எவனா ஒருத்தன் நடிப்பான், அந்த நடிப்பில் போய் மாட்டிக்கொண்டு அதனால் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் நேரக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஆக சாயினுடைய பெண் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களும் சரி, நம்மிடம் பழகக்கூடியவர்களும் சரி, நல்லவர்கள் என்று நம்பினால் நம்மை விட முட்டாள்தனமானவர்கள் இந்த உலகத்தில் யாரும் இல்லை.
நம்மை விட முட்டாள்தனமானவர்கள் யாரும் இல்லை. ஏன்னா ஒரு பெண்ணை சூறையாடுவதற்காகத்தான் இன்றைய காலகட்டத்தில் பெருமளவு இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட நல்லா பழகிறாங்கன்றதுக்காக வச்சு ஒருவர் நல்லவர் என்று நாம் கணக்கிடுவது தவறு. எப்போதுமே நம் மனதில் ஒரு கேள்விக்குறி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்போதும் ஒரு கேள்விக்குறி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஏன் நமக்கு ஒருத்தர் உதவி செய்கிறார், ஏன் நமக்கு ஒருத்தர் இவ்வளவு இறங்கி செய்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி நமக்குள்ளே இருக்கணும். கேட்கக்கூடாது, பட் இருக்கணும். இருந்தால் தான் நாம் சரியான பாதையில் பயணிக்கிறோம் என்று அர்த்தம். ஒரு வேளை இல்லை, அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தால் கடைசி வரைக்கும் நம்ம ஏதோ ஒரு இடத்துல பயன்படுத்திப்பாங்க. நம்ம மனமே நம்மை அறியாமல் தவறுகளை செய்ய தூண்டிவிடும். அதுதான் உண்மை. நம்ம மனமே நம்மை அறியாமல் தவறுகளை செய்ய தூண்டிவிடும். ஆக சாயின் பிள்ளைகள் இந்த வெளி உலகத்தை முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். யார் எப்படிப்பட்டவர்கள், நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, நாம் எங்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், எங்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடாது, யாரிடம் பேச வேண்டும், யாரிடம் பேசக்கூடாது என்று. இன்னும் சில பேர், நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், திருமணமாகி 13 வயசில் ஒரு பையனும் 8 வயசில் ஒரு பையனும் இருக்குது. அந்த பெண்ணோட படித்த பள்ளி கல்லூரி மாணவன் ஒருவன், அவங்க 2 பேருக்குள்ள ஒரு அஃபர் அப்போ இருந்திருக்கு. ஆனால் திருமணத்திற்கு பிறகு இந்த பெண்ணுக்கு கல்யாணமாகி 2 பிள்ளைகள். அந்த அஃபரில் இருந்த கல்லூரியில் படித்த பையனுடைய அம்மா தங்கச்செல்லாம் இந்த பெண்ணிடம் பேசி மனசை மாற்றி நல்லா வாழ்ந்துட்டு இருந்த ஒரு குடும்பத்தை கெடுத்து குட்டி செவராக்கி அங்கே கொண்டு போகிறாங்க. இந்த பெண் டிவோர்ஸ் கொடுக்க முடியாது, இவங்ககிட்ட சொத்தை போடுங்கிறன்னு சொல்லி அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் மனதை கெடுப்பதற்கு ஒரு கூட்டம் உங்களை சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆக நம்மிடம் யாராவது ஒருவர் ஏதாவது ஒன்று சொன்னால் அது ஏன் நம்மிடம் சொல்கிறார்கள் என்று சிந்திக்கக்கூடிய பகுத்தறிவு நிச்சயமாக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளுக்கும் வேண்டும். இல்லைன்னா நம்ம ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிப்போம். ஸோ இந்த உலகம், நாம் ஆளக்கூடிய உலகத்தை தாண்டி ஒரு உலகம் இருக்குது. அது மிக மோசமான உலகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஓம் சாய்ராம்.